வார்த்தை வழியிலே வாழச் சொல்வதும் வாழும் வாழ்விலே வரங்கள் பொழிவதும் இந்த பலி இறையின் பலி இணையில்லாத பலிதான். இந்த பலி Reegan பலி இணையில்லாத பலிதான். நன்மை நெறியிலே நம்மை பகிரவும் நாளும் நமக்குள்ளே நம்பிக்கை வளர்ப்பதும் இந்த பலி இறையின் பலி இணையில்லாத பலிதான். இந்த பலி இறையின் பலி இணையில்லாத பலிதான். இறைவனே தம்மையே, இறைவனே தம்மையே மனிதருக்களிக்கும் இணையற்ற பலியின் புனித நிகழ்விலே.
உம் மக்களிடையே உம்மை போற்றுவேன், உமது பெயரை என் சகோதரர்களுக்கு அறிவிப்பேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்களுடைய பாதுகாவலராம் புனித பிரான்சிஸ்கு சவேரியாரினுடைய திருவிழாவை கொண்டாடுவதற்காக நாம் எல்லோரும் ஒரே குடும்பமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இயேசுவினுடைய நாமத்திலே நாங்கள் ஒரே குடும்பமாக ஒன்று கூடி புனித சவேரியாருடைய அருள் துணையோடு அவருடைய பரிந்துரையோடு நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய வாழ்வை இயேசு ஆண்டவருக்கு உகந்த வாழ்வாக அமைத்து கொள்ள வரம் வேண்டி குடும்பமாக நாங்கள் இந்த இடத்திலே இறை சன்னிதானத்திலே கூடியிருக்கின்றோம். புனித சவேரியார் எவ்வாறு எதைத்தான் நாங்கள் இழந்தாலும் எங்களுடைய ஆன்மாவை ஒரு பொழுதும் இழக்கக்கூடாது என்ற உண்மையை எங்களுக்கு தெள்ள தெளிவாக புலப்படுத்தியவர். எங்களில் இருக்கக்கூடிய அந்த அதி உன்னதமான ஆண்டவருடைய பிரதிபலிப்பான அந்த ஆன்மாவை நாங்கள் மீட்டுக்கொள்ள வரம் வேண்டி இந்த நல்ல நாளிலே எங்களுடைய பெருவிழாவிலே ஆண்டவரை பார்த்து உருக்கமாக மன்றாடி செபித்து கொள்ளுவோம். இந்த திருப்பலியிலே இந்த திருப்பலி தகுதியுள்ள திருப்பலியாக அமையும் பொருட்டு தடையாக இருக்கின்ற பாவ நிலைகளை ஒரு கணம் ஏற்றுக்கொண்டு மனம் வருந்தி ஆண்டவர் இயேசுவினுடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் ஒரு கணம் கரங்களை கூப்பி, கண்களை மூடி, சிரத்தை தாழ்த்தி ஆண்டவருடைய இரக்கத்தை இறைஞ்சுவோம்.